திருவண்ணாமலை கோவிலுக்கு போகிற பக்தர்கள் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shivan Adiyan. புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் சிவனாலயம் பற்றி பார்க்கலாம் வாங்க. மிகப்பெரிய அதிசயம். அட ஆமாங்க, கோவிலோட பெயரும் அண்ணாமலையார், ஊரோட பெயரும் திருவண்ணாமலை, அங்கே இருக்கிற மலையோட பேரும் திருவண்ணாமலை. இந்த மாதிரி அதிசயம் வேறெங்கும் இல்லை. இந்த உலகத்திலே இந்த மாதிரி சிறப்பு வேறெங்கும் கிடையாது. எப்படியாச்சும் ஈசனுடைய ஆன்மீக பயணத்தில் வரணும்னு மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த சின்ன தீயை திருவண்ணாமலை என்ற பெரிய தீ ஈர்த்துக்கும். சரி வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். திருவண்ணாமலை கோவிலுக்கு வரவங்க இதை முக்கியமாக பாருங்கள். நீங்கள் பெங்களூர் பாதையிலிருந்து வந்தாலும் சரி, இல்லை போலூர் டு வேலூர் ரோடு பாதையில் வந்தாலும் சரி, கோபுரம் வழியாக தான் செல்லணும். ராஜகோபுரம் வழியாக சென்று தான் நீங்கள் தரிசனம் காண வேண்டும். ஆனால் பக்தர்கள் என்ன தப்பு பண்ணுறாங்களன்னா அதன் கோபுரம் வழியே வருவது கிடையாது. பக்தர்கள் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதன் கோபுரம் வழியே வருவது கிடையாது. ஏனென்றால் பக்தர்கள் ஆட்டோ, பஸ், காரில் வருவதால் இறங்கிய இடத்திலே எந்த பக்கம் கோபுரம் இருக்கிறதோ அந்த பக்கம் பக்தர்கள் போகிறாங்க. மற்றொன்று, கோபுரம் வழியே சென்று கட்டண வழியை பயன்படுத்தி சாமியை பார்க்க செல்வது மிக தவறு. அதற்கு முன்பு கோபுரத்தின் முன்புறம் நுழைந்த பின் மிக பழமை வாய்ந்த மா அருணை கோபுரத்து செல்வ கணபதி ஒரே கல்லாலான 217 அடி உயரம் கோபுரத்தில் கருங்கற்களில் அனைவருக்கும் செல்வம் பெருக வேண்டும் என்ற சிறப்புடன் விநாயகர் காட்சியளிக்கிறார். அவரை வணங்கிட்டு தான் போகணும். ஆனால் அதை யாரும் செய்வது கிடையாது. இனிமேல் அந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க. மற்றொன்று, இவரை கடந்து சென்ற பிறகு நேரடியாக கட்டண வழியை பயன்படுத்தியோ அல்லது இலவச வழியை பயன்படுத்தியோ செல்கின்றன. இதுவும் தவறு. அந்த இடத்தில் மிக பழமை வாய்ந்த முருகர் அருணகிரியாருக்கு காட்சியளித்த சன்னதி இருக்கின்றது. இது மிகப்பெரிய பழமையான திருத்தலம். வேறெங்கும் இது மாதிரியான திருத்தலம் கிடையாது என்று வரலாறும் இல்லை. இவர்களை வணங்கிட்டு தான் சிவனை பார்க்க நீங்கள் செல்லணும். இவர்களை வணங்கிட்டு சிவன் பக்தர்களாகிய நீங்கள் இப்பொழுது அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலையார் சன்னதி பார்க்க செல்லலாம். பக்தர்கள் செல்லும்போது மிக பழமையான பாதாளலிங்கம் பூமியில் காட்சியளிக்கிறது. இந்த சன்னதி யாருக்கும் தெரியாது. இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலமாக சிவன் பக்தர்களாகிய உங்களுக்கு தெரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. அடுத்ததாக தரிசனம் காணும் செல்லும் பக்தர்கள் நேரடியாகவோ செல்வது தவறு. அதாவது என்ன திருத்த செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் அண்ணாமலையார் உண்ணாமலையார் தரிசனம் காணும்போது நடந்து செல்லும் பாதையில் இடதுபுறமாக மிக பழமை வாய்ந்த மிக பெரிய நந்தி காட்சி அளிக்கும் அல்லவா? இந்த நந்தியை வெளித்தோற்றத்திலிருந்து பக்தர்களாகிய நீங்கள் பார்க்கின்றீர்கள். இவ்வாறு செய்வது தவறு. அதாவது நந்தியின் முன்புறத்தில் பக்தர்கள் செல்வதற்காக பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு சென்று தரிசனம் செய்து வந்த வழியே அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் காண செல்லலாம். தரிசனம் செய்த பிறகு சிறிது நேரம் ஈசன் சன்னதியில் அமர்ந்து அமர்ந்து தியானம் செய்தால் முக்தி கிடைக்கும். பக்தர்களாகிய நீங்கள் இருக்குமிடத்திலிருந்து திருவண்ணாமலை தெரியும். மலை மீது தீபம் ஏற்றம் செய்யப்படும். தீபத்தை தரிசனம் செய்தால் 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் என்பது இக்கோவிலின் நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதேனும் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சிவனடியான்.